அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கரனும் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு புதன் பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில வராரு இந்த மாதம் பெரும்பாலான நாட்கள்ல செவ்வாய் குருவின் பார்வையிலேயே அமைப்புல நல்ல விதமா இருக்கிறாரு அதிகாரம் என்கிற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கிற நிலையை அடைகிறாரு ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்துல உச்சம் என்ற நிலையை அடைகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்குது கெடுதல் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாகுது ஒன்றுமே நல்லது நடக்கலையேங்கிறவங்களுக்கு கூட ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாகுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மை தரும் அமைப்பு இந்த அக்டோபர் மாதம் அமையுது பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இல்லை அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் வரும் கும்பராசிக்காரர்கள் பெறப்போகும் நன்மைகள் பலன்கள் பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் முடிகிறதுல சில தடைகள்லாம் ஏற்பட்டு நீங்கும் தந்தை வழி உறவுகளால் வீண் விரயம் உண்டாகலாங்க ஆனாலும் பணவரவு கணிசமாக உயரக்கூடும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போது உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாக போது உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் அனுகூலமாக போது வீடு மனை வாங்கும் முயற்சியில் இப்போ ஈடுபட வேண்டாங்க புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க எதிரிகள் தொல்லை இல்லாமல் அவர்களால் மறைமுக ஆதாயம் முக்கிய முடிவுகளை துணிச்சலோட எடுப்பீங்க இந்த முயற்சிகள் குடும்ப பெண்கள் பக்கபலமா இருப்பாங்க மாத விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் கூடாதுங்க வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அதனால எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து போறது நல்லதுங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும் அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடும் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு தருவாங்க உங்க கோரிக்கைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட போகுது பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுல இருந்த தடைகள்லாம் விலக போகுதுங்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது இந்த மாதம் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்க போகுது அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இழுபறியதுக்கு பின்னாடி தான் நல்லபடியாக முடியும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தா அதுக்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம் நீங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாசத்துல பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதா இருக்க போகுது கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் அனுகூலமாகுங்க உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கப் போகுது அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்க போகுது மேலும் இந்த அக்டோபர் மாதம் சவால்கள் மற்றும் சாதனைகளின் கலவையை கொண்டு வருது உணர்ச்சி ரீதியான தவறான புரிதல்கள் காரணமா தனிப்பட்ட உறவுகள் சவாலா தோன்றலாம் அதனால பொறுமையா இருங்க சிறந்த வருமானம் ஓட்டம் மற்றும் சேமிப்பு திறனுடன் நிதி மேம்படுத்த தனியார் நிறுவனங்களில் நர்சிங் பொறியியல் மற்றும் சைபர் பாதுகாப்பு துறைகள் பணிபுரிவோருக்கு தொழில்முறை வளர்ச்சி சாத்தியமாகுங்க அரசு ஊழியர்கள் மற்றும் தினசரி தொழிலாளர்கள் விஷயங்களில் கொஞ்சம் மெதுவாக இருக்கிறத பார்க்கலாம் வணிகர்கள் வளர்ச்சியில் வாய்ப்புகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான மேம்பட்ட உறவு உள்ளிட்ட சாதகமான வேகத்தை அனுபவிக்கலாங்க நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மீது அக்கறை கொள்ளணும் முறையான ஓய்வு எடுத்துக்கணும் உங்களின் ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க பல்கலைக்கழகம் மற்றும் பட்டதாரி பள்ளி மாணவர்கள் நல்ல கல்வி வெற்றியை அனுபவிக்கலாம் அதே நேரத்தில் ஆராய்ச்சி அறிஞர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத காரணிகளால் சிக்கி தவிக்க நேரிடும் மொத்தத்தில் இந்த மாதம் பலருக்கு தொழில் மற்றும் நிதி வளர்ச்சியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கல்வி வெற்றியையும் வழங்கப் போகுது மேலும் புதிதாக செய்ய விரும்பும் காரியங்கள்லேயும் வெற்றி கிடைக்குங்க எதிர்காலம் பற்றிய யோசனை அதிகமாக இருக்கும் பொருளாதார உயர்வால வாழ்க்கை தர உயருங்க பல குடும்பங்களில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகப் போகுது புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உற்றார் உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படுங்க வீடு வாகனம் சொத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமாக இருக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனமாக இருக்கணுங்க உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம் புது பொருள் சேர்க்கை பிரச்சனைகள்லாம் உண்டாகுங்க பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்பட போகுது குடும்பத்தில் சுப காரியங்கள் இனிதே கை கொடு வருங்க பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற போகுது வீட்டில் அவ்வப்போது தேவையில்லாத செலவுகள்லாம் வருங்க உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனமோட இருக்கிறது நல்லது உற்றார் உறவினர்கள் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்க போகுது பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகுங்க யாருக்கு சாட்சி கையெழுத்து போடக்கூடாது தேவையில்லாத அலைச்சல் அதிகரிக்கிறதால உடல் சோர்வடைய போகுது குடும்பத்தில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க போதுங்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாக போது உங்களை சுற்றி இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது விஐபிகளின் அறிமுகம் அவர்கள் மூலம் நன்மையும் உண்டாகும் இருந்த கோர்ட் வழக்கெல்லாம் ஓர் முடிவுக்கு வரப்போகுது அடுத்தவங்க நலனுக்காக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்க போகுது தொழில் வியாபாரத்தில் சாதிக்க உங்களால மேலும் இந்த மாதம் நன்மையும் தீமையும் கலந்து காணப்பட போதுங்க குடும்பத்தில் அனுசரிச்சு போனாலும் சில சிரமங்களை எதிர்நோக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட போகுது கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது மனிதர்களின் தலையீடு இருக்கக்கூடாதுங்க இருந்தாலும் மகிழ்ச்சியை தக்க வைக்கிறதுல அக்கறை எடுத்துக்கணும் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணுங்க நண்பர்களும் உறவினர்களும் வருகை தந்து பழைய நினைவுகளை ஆழ்த்துவாங்க எதிர்பார்த்த வரவு தக்க சமயத்தில் நீண்டகால நண்பரின் ஆதரவு உங்களுக்கு நன்மை தரும் இருக்க போது குடும்ப செலவுகள் அதிகரிச்சாலும் கூட அத்தியாவசிய தேவைகளுக்காகவே செலவுகள் செய்யப்படுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க குடும்ப உறுப்பினர்களின் தேவையை நிறைவேற்றுவதற்காக சிரமப்பட வேண்டிய நிலை உருவாகும் குடும்ப நெருங்கி உறவினர் வீட்டுக்கு செல்ல வேண்டிய வாய்ப்பு ஏற்படும் தொழிலுக்காக அரசியல்வாதி ஒருவரின் உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கொடுங்க பிள்ளைகள் பெருமை சேர்க்க போறாங்க அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை தான் ஏற்படுங்க மாத நடுப்பகுதியில் சக ஊழியர்களால் தொந்தரவுகள்லாம் ஏற்படக்கூடும் இடம் மாறுதல் உண்டாகலாங்க கவனமாக இருங்க அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சுலபமாக கிடைக்காது மாத முற்பகுதியில் அரசு ஊழியர்கள் பொறுப்போடு செயல்படணும் வியாபாரம் சூடுபிடிக்க போகுது தொழில்துறையில் அபரிவிதமான மாற்றங்கள்லாம் ஏற்படுங்க சாதனை படைக்கும் நில உருவாகும் புதிய முதலீடுகளை கவனமாக செய்யணுங்க அவசரப்பட்டு எதுலேயும் இறங்கக்கூடாது இல்லறத்தை இனிமையாக நடத்துகிற பெண்களுக்கு முக்கியமான பொறுப்புகள்லாம் வந்து சேரும் கையில் இருக்கும் பணத்தை தக்க சமயத்தில் கணவனின் தேவைக்காக பயன்படுத்துவாங்க உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் சிறப்பான பலனை அடைய போகிறாங்க மேலும் உங்களுடைய படைப்பாற்றல் மற்றும் யோசனைகள்லாம் சிறப்பாக இருக்கும் அலுவலகத்தில் உங்களின் திட்டங்கள் வெற்றி பெறப்போகுது தொழிலதிபர்கள் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெற போகிறாங்க நிதி முன்னேற்றம் ஏற்படுங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தம்பதிகளுக்கு உடையே பிணைப்பு அதிகரிக்க போகுது ஆரோக்கியம் நல்லா இருக்க போது இருந்தாலும் போதுமான தூக்கத்தை மேற்கொள்றது நல்லது இந்த மாதம் காரிய தாமதம் நீங்குங்க அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது பாதியில நில்ல மீண்டும் தொடங்குறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வீங்க எதையுமே திட்டமிட்டு செஞ்சிருது நல்லது குடும்பத்துல இருக்கிறவங்களால சந்தோஷமான மனநிலை உருவாகலாங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள்லாம் நன்மை தரும் நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க மனசுல நிலையான அமைதியான எண்ணம் இருக்காதுங்க பண நெருக்கடி குறையும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாங்க ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்கிறதுல கவனம் தேவை உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியதாக இருக்குங்க முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போதுங்க பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகும் கலைத்துறையினருக்கு மனத்துணிவு அதிகரிக்க போகுது அரசியல்வாதிகளுக்கு இடமாற்றம் பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய தான் இருக்கும் மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகுங்க கல்வியில வெற்றி பெறுவோம் நம்பிக்கை அதிகரிக்கும் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தெய்வ அனுகூலம் கிடைக்கும் பொருளாதார வளமும் சிறப்படைய போகுது காரிய அனுகூலம் கிட்டுங்க செல்வாக்குல முன்னேற்றம் ஏற்படும் உங்க முயற்சிகள் எல்லாம் தடைகள் ஏற்பட்டாலும் கூட அதை முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க கொஞ்சம் நிதானமாக தான் செயல்படணுங்க பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் செயல்களில் தடை ஏற்படுத்துவாரு அலைச்சலை அதிகரிக்க போறாரு நிம்மதியற்ற நிலையை உண்டாக்குவார் அக்டோபர் ஏழு வரை பாகியஸ்தானத்தில் குரு பார்வை எடுத்த வேலைகளை நிலைமை உண்டாகுங்க பெரிய மனிதர்கள் தொடர்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும் தெய்வ பலம் உங்களை முன்னேற்ற பாதையில் அழைச்சி செல்லுங்க தொழிலில் ஆதாயம் உண்டாகும் அக்டோபர் எட்டு முதல் குரு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால பாகியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவும் எதிர்மறையான பலன்களையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்த படுத்துவரு மனம் ஒரு நிலையில இல்லாம போகுங்க எடுக்கும் வேலைகள்லாம் எழுபறியாகும் ஞான மோட்சகாரகன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால புதிய நண்பர்களால நெருக்கடிக்கு ஆளாவீங்க சிலருக்கு வாழ்க்கையின் திசையே மாற போகுதுங்க அக்டோபர் ஒன்பது வரை கலத்திரக்காரகன் சுக்கிரனும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால எதிர்பாலினரால் சிலர் அவமானப்படலாம் குடும்பத்தில் பிரச்சனையை சந்திக்க நேரிடுங்க மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல இருக்கிறத வெளிக்காட்டாமல் நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதிரி இருக்குதுங்க இந்த மாதம் முதல்ல புதன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும் விற்க முடியாத சொத்தை விற்க முடிய போது வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த எல்லாம் கிடைக்க போகுது வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க அக்டோபர் ஏழு வரை குரு சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால எடுத்த வேலைகள்லாம் முடிச்சு கொள்ள முடியும் அக்டோபர் எட்டு முதல் சத்ருஸ்தானத்திற்கு குரு அதிசாரமா செல்வதால எதிர்ப்பு தோன்ற போகுது உடல்நிலையில சிறு பிரச்சனைகள்லாம் வந்து போகுங்க ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்ப நட்பு வகையில எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் உண்டாக்குவாங்க புதியவங்களால சங்கடம் தோன்றுங்க அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்துவார் வீண் விவகாரத்தில் ஈடுபட வச்சு அதனால நெருக்கடிகளை சந்திக்க வைப்பாரு அரசு பணியாளர்கள் மாதம் முழுவதும் தங்கள் பணியில கவனமாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது தான் நல்லதுங்க வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை எச்சரிக்கையாக இருக்கணும் மேலும் நல்ல விஷயங்கள்லாம் தள்ளி போடக்கூடாதுங்க வீடு மனை ஆவரணங்கள் போன்ற விஷயங்களில் அவசரம் கூடாது எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுக்கணும் தாயார் மற்றும் தாய்வழி உறவினர்களுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க உரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் கடமைகளை நிறைவேற்றிக்கொள்ள சந்தர்ப்பங்களை உருவாக்கிக்குவீங்க சுபகாரிய விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடலாங்க கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது வீடு மாற்றணுன்னு விருப்பப்படுறவங்க மாற்றி கொள்ளக்கூடிய தருணம் வந்து சேரப்போகுதுங்க புதிய வாகன யோகமெல்லாம் வந்து சேரப்போகுது இந்த மா மாதம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணுங்க குரு சஞ்சாரம் அக்டோபர் ஏழு வரை அஞ்சாம் இடத்துல இருக்கிறதால எல்லாத்தையுமே சமாளிச்சிடும் நிலை உண்டாகும் உங்கள் வேலைகளில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாக போது பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்க போகுது வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் வருங்க வருமானம் உயரக்கூடும் செல்வாக்கு அதிகரிக்க போதுங்க அக்டோபர் எட்டு முதல் ஆறாம் இடத்துல சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதால தொழிலில் முன்னேற்றம் உண்டாகுங்க வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவீங்க வேலைக்காக முயற்சித்து வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்க போகுது பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது நிம்மதியான தூக்கம் இல்ல வீண் மாறி செலவு கட்டுப்பட போகுதுங்க மனசுல நிம்மதி ஏற்பட போகுது குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியுங்க இந்த மாதம் முதல்ல சாதகமா புதன் சஞ்சரிக்கிறதால பணப்புழக்கம் அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு எல்லாம் பூர்த்தியாக போகுது குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில கவனம் தேவைங்க மே மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நம்புறோம் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி